அப்படி சொன்னால் முத்தம் கொடுத்துடுவேன். இந்த மாதிரியா நதியாவை பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர் ஒருத்தர் மிரட்டி இருக்கிறாரு. கடைசியில் பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டுமே நடந்திருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகை நதியா பார்த்தீங்கன்னா மலையாள நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டப்போ பிரபல நடிகர் முகேஷ் முத்தம் கொடுத்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியா மிரட்டுனது குறித்து இப்போ வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. அதோட முகேஷை பார்க்கும்போது எல்லாமே தான் உதட்ட மூடிக்கிட்டு ஓடுவேன் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாங்க. நடிகை நதியாவினுடைய உண்மையான பெயர் பார்த்தீங்கன்னா சரீனா அனுஷா மொய்டு தானாம். ஸோ இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பூவை பூச்சிடவா அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக கதாநாயகியாக அறிமுகமானாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாள திரைப்படங்கள்லையுமே அதிகமாக நடிச்சிருக்கிறாங்க. முதல் திரைப்படத்திலேயே யதார்த்தமான அழகால அதிகமான மேக்கப் இல்லாத பக்கத்து வீட்டு பெண் போல இவங்களுடைய தோற்றம் இருந்ததுனால ரொம்ப ஈஸியாகவே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மனசில் ஏறிட்டாங்க. அப்போது ஆரம்பித்த அதே அழகு இப்போ வரைக்குமே அவங்க கிட்ட விட்டு விலகவே இல்லை அப்படிங்கிற மாதிரியா தான் இப்போ வரைக்குமே ரசிகர்கள் வந்துட்டு அவங்கள குறித்து சொல்லிட்டு வராங்க. நிறைய ஹிட் திரைப்படங்களில் கதாநாயகியாக நடிச்சிட்டு இருந்த நதியா ஆரம்ப காலகட்டத்தில் எந்த பொருளை எடுத்தாலுமே இது நதியாவோட பொருள் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிற அளவுக்கு இவங்க பிரபலமாயிட்டாங்க. உதாரணமாக நதியாவோட வளையல், நதியா செருப்பு, நதியா புடவை, நதியா பெண்கள் சைக்கிள் இந்த மாதிரியா சொல்கிற வகையில் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய மனசை கவர்ந்திருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் சில வருடங்களாகவே இவங்க திரைப்படங்களை எல்லாமே விட்டு விலகி இருந்து திடீர்னு ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா M Kumaran son of Mahalakshmi அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. இவங்களுடைய இந்த ரெண்டாவது இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவில் இவங்களுடைய பெயரை மறுபடியும் பறக்க விட்டுது. நடிகையாக இருக்கிற இவங்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆரோக்கியா பால் அண்ட் தங்கமயில் ஜுவல்லரியினுடைய பிராண்ட் தூதராக கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. ஜெயா டிவியில் நடிகை குஷ்புவுக்கு பதிலாக ஜாக்பாட் அப்படிங்கிற பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சி கூட பார்த்தீங்கன்னா நதியா தான் தொகுத்து வழங்கினாங்க. ஸோ அதுலேயுமே இவங்களுக்கு பிரபலம் கிடச்சிது. கதாநாயகியாகவே பார்த்துட்டு இருந்த இவங்களை இப்போ துணை கதாநாயகியாக பார்த்தாலும் இதுவுமே அழகாக தான்ப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரியாவும் இவங்களுடைய அழகுக்கு மட்டும் வயசே ஆகாதா அப்படிங்கிற மாதிரியாவும் இப்பயும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் இவங்க கிட்ட டிப்ஸ் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக நடிகை நதியா பார்த்தீங்கன்னா மலையாள தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை நடிகர் முகேஷ் தான் நடத்திட்டு வராரு. அப்போது முகேஷ் குறித்து அந்த நிகழ்ச்சியில் நதியா சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சாமா அப்படிங்கிற படத்தில் தான் நான் முகேஷை ஃபஸ்ட் டைம் சந்தித்தேன். இந்த படத்தில் நான் முகேஷோட சேர்ந்து நடித்தேன். முகேஷ் சிரிக்காமல் ஜோக் அடிக்கிறதுல ரொம்பவே வல்லவர். ஷூட்டிங்கில் சில நாட்களில் நான் முகேஷோட காமெடிக்கு ரசிகை ஆயிட்டேன். ஷூட்டிங் வந்தாலே முகேஷ் எங்கே இருக்கிறாரோ அங்கே தான் நானும் இருப்பேன். இதனால் மற்றவர்களுக்கு முகேஷ் மேலே கடுப்பு. அதே போல் முகேஷ் ஒரு நாள் ஜோக் அடிச்சிட்டு இருக்கும்போது நான் ஒரு நாள் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நான் என்னையும் அறியாமல் அவரை பார்த்து You are good joker அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். அதை கேட்டு பக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே சிரித்தாங்க. அப்போது முகேஷோட முகம் மாறிடுச்சு. அதை நான் கவனித்தேன். அதனாலேயே அவரை சீண்டி பார்க்குறதுக்காக அவரை பார்க்கும்போது எல்லாமே ஜோக்கர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள் முகேஷ் என்னை கூப்பிட்டு, எப்போ பார்த்தாலும் ஜோக்கர்னு கூப்பிட்டுட்டே இருக்க, இனி அப்படி கூப்பிட்டா உனக்கு முத்தம் கொடுத்துடுவேன்னு சொன்னார். அதனால் நான் பயந்து போய் அவர்கிட்ட போகவே இல்லை. அப்போது அவர் இனி என்னை ஜோக்கர்னு சொல்லு பார்ப்போம் இந்த மாதிரியா வம்புழுத்தார். அப்போது நான் என்னுடைய உதட்டை மூடிக்கிட்டு ஓடிட்டேன். ஆனால் கடைசி நாள் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் காரில் ஏறினதும் வெளியே தலையை நீட்டி ஜோக்கர் அப்படிங்கிற மாதிரியா முகேஷை பார்த்து கத்திட்டு போனேன். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நடிகை நதியா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.